Hi friends, எப்படி இருக்கீங்க?
Habit.
இப்போ நம்ம எங்க போறோம்? எங்க வண்டியில வண்டி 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 ஆ வண்டியில எங்க போறோம்?
ଗାଡ଼ିର ଗାଡ଼ିର ମାଜିଲେ ବାଜିଲେ ବାଜିଲେ
எங்க போறோம்?
ବାଜିଲେ
ஓஹோ, வண்டியிலையா? சரி, ட்ரெஸ் எடுக்க போறோம். சொல்லு,
போறோம்.
ட்ரெஸ் எடுக்க எடுக்க போறோம்.
எஸ் எனக்கு எனக்கு போறோம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
எடுக்கணும்.
ஏதாவது ஒன்று பேசி முடிச்சிட்டா அப்படின்னா அதை வந்து நான் அவளுக்கு அப்ரிஷியேட் பண்ணுற மாதிரி கிளாப் பண்ணுவேன். அதை தான் தாலி தாலின்னு சொல்கிறா. சூப்பர் லாகிலா, இதை தவிர ஒன்றும் சொல்ல தெரியாது. சரி சொல்லு. எனக்கு இன்னைக்கு நான் கனகாமரம் சொல்லு.
எனக்கு இன்னைக்கு நானே சூப்பர்.
கனகாமரம் கனகாமரம் இரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். டைம் இப்போ எட்டு மணி ஆகுது. ஈவினிங் டைமில் கிளம்பலான்னு இருந்து இவ்வளோ லேட் ஆயிடுச்சு. இன்றைக்கி நாங்கள் எங்கே கிளம்புறோம் அப்படின்னா, காலையில் பிளான் பண்ணது தான். ரொம்ப வெயிலாக இருக்கவும் அம்மா ஈவினிங் டைமில் போகலான்னு சொன்னாங்க. ஆனால் ஈவினிங் கொஞ்சம் வேலை இருக்குது. இங்கே பாருங்கள், மாவு அரைச்சிட்டு இருக்கோம். அதனால தான் கொஞ்சம் சவுண்டாக இருக்கும். அந்த வேலை இன்னும் முடியலைங்கிறனால லேட் ஆயிடுச்சு. திருவிழாவுக்கு வந்து எனக்கு, என்னோட ஹஸ்பண்டுக்கு, அப்புறம் பாப்பாவுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுக்க போகிறாங்க. நானும் கொஞ்சம் தனியாக ஷாப்பிங் பண்ண வேண்டியது இருக்குது. அக்காவோட பொண்ணு ரெண்டு பேருக்கு எடுக்கணும், அதுக்கப்புறம் அண்ணாவோட பையனுக்கு எடுக்கணும். அதனால் இப்போ ஷாப்பிங் வீடியோ தான் போக போகிறோம். ரொம்ப லேட்டாக நைட்டில் இங்கே எப்படி நாங்கள் ஷாப்பிங் பண்ணுறோன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். போன டைம் ஷாப்பிங் வந்திருந்தப்போ நத்தத்தில் மூன்றாம் தெருன்னு ஒரு இடத்துல தான் க்ரீன்வே ஸ்டோருக்கு போயிருந்தோம். அதே ஸ்டோருக்கு தான் இப்பயும் கூட்டிகிட்டு வந்தாங்க. இப்போ தான் உள்ளே போக போகிறோம். பாருங்கள், பாப்பா அவள் தான் செப்பலை ரிமூவ் பண்ணுவாளாம். அப்பா ரிமூவ் பண்ணுறேன்னு சொல்லி சொல்கிறாரு, கேட்க மாட்டேங்கிறா. அதுக்கும் ஒரு அழுகை. எங்கள் மூணு பேருக்கும் ட்ரெஸ் எடுக்க தான் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஆனால் ஆனால் இன்றைக்கே அப்பா, அம்மா, அப்புறம் அம்மாச்சிக்கு அண்ணன் பையன் ஒருத்தனுக்கு ட்ரெஸ் எடுக்கணும். உள்ளே போகிறோம், பார்க்கலாம் எப்படி எல்லாம் ட்ரெஸ் எடுக்கிறோன்னு. முதல்ல எனக்கு தான் சாரீ கேட்டாங்க. ஏன்னா சாரீ எடுக்கிறதுக்கு எப்படியும் லேட் ஆகும். ரொம்ப நாள் ஆச்சு எனக்குன்னு நான் பிடிச்சி தமிழ்நாட்டில் சாரீ எடுக்கிறது. போன டைம் வந்திருந்தப்போ வந்து குர்த்தி செலக்ட் பண்ணியிருந்தேன். அம்மா வந்து சாரீ கொடுத்தாங்க. ஆனால் இந்த டைம் கடைக்கே கூட்டிகிட்டு போய் தான் சாரீ எடுக்க சொன்னாங்களா, ரொம்ப குழம்பிருந்தேன். ஆனால் எனக்கு ஒரு கலர் ரொம்ப பிடிச்சிருந்தது. பார்த்ததுக்கப்புறம் அதிகமாக நான் க்ரீன் கலரும் அரக்கு கலருமா தான் வச்சு யூஸ் பண்ணியிருக்கேன்னா, வேறு கலர் கேட்டேன், கிடைக்கவே இல்லை. அதனால் அதை வேண்டான்னு சொல்லிவிட்டு ஒரு ஆரஞ்சு அண்ட் ப்ளூ கலரில் நான் சாரீ செலக்ட் பண்ணியிருந்தேன். பாப்பா பயங்கர வாள். அப்பா எப்போதுமே அவள் மேலே கோவப்படவே மாட்டாங்க.
ஆனால் இன்றைக்கி செம்மையாக கோவப்பட்டாங்க. அவ்வளோ வாழுத்தனம் பண்ணா, அதனால் சரியாக வீடியோ எடுக்கவே முடியல. இதுக்கு பில் பே பண்ணும்போது தான் நீங்கள் பார்ப்பீங்க. எங்கள் மூணு பேருக்கு, அப்பா அம்மாவுக்கு, அம்மாச்சிக்கு எல்லாருக்குமே ட்ரெஸ் எடுத்து முடிச்சாச்சு. இது வந்து அப்பாவோடது. எப்போதும் போல் வீட்டில் போனதுக்கப்புறமே நம்ம பார்க்கலாம். ஏன்னா நாங்கள் ட்ரெஸ் எடுத்து முடிக்கிறதுக்கு ஒம்பது நாற்பது, ஒன்பது மணிக்கெலாம் அங்கே வேலை செய்கிறவங்க கிளம்பிடுவாங்களா. நாங்கள் கொஞ்சம் லேட்டு, அதை விட லாஸ்ட்டு கஸ்டமருங்களா, அதனால் முடிச்சுட்டு கிளம்புனாங்க. நம்ம வீட்டில் போயிட்டு எல்லாமே உங்ககிட்ட காமிக்கிறோம். எல்லாமே முடிஞ்சிருச்சு. சரி, நேற்று ஷாப்பிங் முடிச்சுட்டு எவ்வளோ நேரம் கழிச்சு வந்தோம்?
பத்து மணிக்கு.
அதனால் வீடியோவை ஃபுல் பண்ண முடியல. இப்போது வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே லன்ச் டைமில் எடுத்துகிட்ருக்கேன். நாங்கள் யார் யாருக்கு என்னென்ன ஷாப்பிங் பண்ணோம், அப்பா அம்மா எங்களுக்கு என்னென்ன வாங்கி கொடுத்தாங்க நீங்கள் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. ஓகே, ஃபஸ்ட்டு எடுங்க.
யார் ஸ்டார்ட் பண்ணுறேன்? என்னோட சரி, ஃபர்ஸ்ட் உனக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன்.
இன்றைக்கி ஒரு சேஞ்சஸ்க்கு என்னோடய ஹஸ்பண்டு தான் எல்லாமே காமிப்பார். ஏன்னா அவருக்கு கொஞ்சம் விளையாட்டுத்தனம் அதிகமாகிடுச்சு.
ஓஹோ,
நான் என்ன இப்படி பாட்டு பாடிக்கிட்டே ஓப்பன் பண்ணி காமிப்பேனா?
அப்புறம்
நான் எப்படி காமிப்பேன் அப்படி காமிங்க. என்ன ஒன்றுமே பேச, ஓஹோ ஸ்டோன் இருக்கா ஸ்டோன் இல்லையான்னு பார்க்குறீங்களா?
இப்படி காமிப்படி, இப்படியா?
அடி வாங்குவீங்க சொல்லிட்டு. உங்களை வேற திட்டுனா இதில் சண்டை வேற போடுறாங்க. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தம்பியை பயங்கரமாக மிரட்டுறீங்க அப்படியா? இவரை நான் மிரட்டணுமா?
இது என் தங்க குட்டி, போன குட்டி, ஒரு சாரி
ம், இது வந்து அம்மா எனக்கு எடுத்து கொடுத்தது. அவ்வளோதான்.
முடிஞ்சா சொல்லிருக்கலாம்.
ஆமாம், எதுவுமே பேசாமல் ஓப்பன் பண்ணி என்னமோ சேலை கடைக்காரர் மாதிரி போட்டு பெரட்டிட்டு இருக்கீங்க.
ப்ராக்டிஸ் பண்ணுறேன் கடைக்கு போகிறது.
நெக்ஸ்ட் எடுங்க.
இது பாப்பாவோட தானே? ஆ, இது அப்புறம் பாப்பாவோட.
எப்போதும் போல் பாப்பாவுக்கு பேண்டிஸ் வாங்கியிருந்தேன். இது நல்லா இருக்கும் கிளாத்து. அதை வச்சுருங்க போதும். நெக்ஸ்ட்டு பாப்பாவோட ட்ரெஸ் இதுதான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எப்போதுமே அவளுக்கு அதிகமாக ஒயிட் கலர் அமைதி ஏன்னு தெரியல. இதுதான் பாப்பாவோட ட்ரெஸ். நெக்ஸ்ட்டு இது வந்து ஹஸ்பண்டோடது. நான் செலக்ட் பண்ண இந்த ஷர்ட். அதனால் தயவு செய்து சொல்லுங்கள் எப்படி இருக்குது. நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு கேட்டீங்க நல்லா இருக்கான்னு, ஊன்னு சொன்னோடனே தான்.
ஓ, நான் அது கடையில் பார்த்து நான் சொன்னேன் எது வேணும்னா நீ சொல்கிற நான் சொல்லிருக்கணும். சரி பாரு,
சரி மன்னிச்சிருங்க, இது அவரோட செலெக்ஷன். நல்லா இல்லை இந்த பிளாக் கலர். இது என்ன பேண்ட் சொல்லு? ஜீன்ஸ் கிடையாது, கிளாத்.
Stretchable cloth.
சரி ஓகே, அண்ணா வாங்கினாங்க.
ଦେଖେଇବା।
ம் இது வந்து நேற்று எடுத்தது கிடையாது, பாப்பாவுக்கு வந்த புது ட்ரெஸ் அண்ணா வீட்டில் இருந்து எடுத்து கொடுத்துருக்காங்க.
Oh my God.
இதுதான் பாப்பாவோட ட்ரெஸ்.
பாப்பா எடுத்துன்னு பாரு.
போதும், உள்ள வைங்க, உள்ள வைங்க, நாஸ்தி பண்ணிடுவா இப்போ. இங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க.
ଛାଡ଼ ଛାଡ଼।
இது வந்து நம்ம ஷாப்பிங் பண்ணது தானே. இது வந்து நாங்கள் அப்பா அம்மாவுக்கு அப்புறம் அம்மாச்சிக்கு ஷாப்பிங் பண்ணது. நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க அப்பா அம்மாவுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுங்கன்னு சொல்லிட்டு. அங்கே எடுத்தால் அவங்களுக்கு பிடிக்குமா என்னன்னு தெரியாது. அதனால் அப்பா அம்மா எங்களுக்கு ட்ரெஸ் எடுக்க கூட்டிகிட்டு போகும்போதே அவங்களுக்கும் எடுக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். எடுத்து காமிங்க. இந்த ஷர்ட் வந்து அப்பாவுக்கு. அப்பாவுக்கு கொஞ்சம் கட்டம் போட்ட சட்டையெல்லாம் விரும்புவாங்க. பார்த்தேன், எனக்கு கலர் அவ்வளோவா பிடிக்கவே இல்லை. இந்த மாதிரி கொஞ்சம் பிரைட் கலரில் இல்லைங்களா, அதுதான் இந்த கலர் எடுத்தேன். இது அப்பாவோட ஷர்ட்டு. அப்பாவுக்கு நிறைய ஒயிட் கலர் வேஷ்டி இருக்குதுன்னு அப்பா வேஷ்டி வேணான்னு சொல்லிட்டாங்க. நான் மேட்சிங்காக எடுத்து கொடுக்கலான்னு இருந்தேன். நான் சொல்கிறத கேளுன்னு கொஞ்சம் கோவமே பட்டுட்டாங்க. அதனால் நான் எடுக்கலை. என்ன சொன்னாலும் கேட்குறதே இல்லைன்னு சொல்லி கோவப்பட்டாங்க. இது வந்து அம்மாவோட சாரீ. இந்த டைம் என்னன்னு தெரில, ரெண்டு பேருக்கும் ஒரே கலரில் தான் அமைஞ்சது.
அதிகமாக ஓப்பன் பண்ண வேணாம்.
வேண்டாம், என்னோடய சாரீ எப்படி பண்ணீங்க அப்படி ஓப்பன் பண்ணுங்க.
இல்லடி, இது ஒரு டைம் ரிமூவ் ஆயிடுச்சுன்னா உள்ளே கொடுக்க முடியாது, தெரியாது.
சரி, இந்த ப்ளூ கலர் வந்து முந்தானை வரும். இந்த பிங்க் கலர் பர்பிள்னு கூட சொல்லலாம். இந்த கலர் சாரீ இது வந்து அம்மாவுக்கு எடுத்திருந்தேன். சேலையை ரெண்டாக மடக்குங்க, ஆ ஈஸியாக போயிடும். ம்
Thank you.
இது வந்து அம்மாச்சிக்கு எடுத்தது. நெக்ஸ்ட்டு இது வந்து அக்காவோட பொண்ணுங்களுக்கு. போன டைம் தமிழ்நாடு வந்திருக்கும் போதே சொன்னாங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன நைட்டிஸ் இருந்தால் ரெண்டு பேருக்கும் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு. ஒரு பீஸ் ஹண்ட்ரட் ருப்பீல சொன்னாங்க. இப்போ வந்து கொஞ்சம் பணம் கம்மியாக இருக்குங்கிறனால ரெண்டு பேருக்கும் ஒன்று ஒன்று தான் எடுத்திருக்கேன். இது வந்து சின்ன பொண்ணுக்கு, செகண்ட் பொண்ணுக்கு. இது வந்து பெரிய பொண்ணுக்கு. வேறு கலரே இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
முடியுது
சரி, எப்படி நான் ஃபினிஷ் பண்ணுவேன் வீடியோ சொல்லுங்கள்.
வீடியோ, அவ்வளோதான்.
அட்
இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். சப்போர்ட்
எங்க பார்த்து சொல்லுவேன்? கரெக்டா?
நீயே பண்ணு, நீ பண்ணு.
இல்ல இல்ல, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. நீங்க தப்பா இருந்தாலும் இன்னைக்கு நீங்க தான் பண்ணணும். நீங்க தானே வீடியோ எடுக்கிறீங்க. சீக்கிரம் பேசுங்க, சொல்லுங்க.
இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான்.
ம்.
சப்போஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் thank you, bye. Thank you.